ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணி தைக்க போகிறேன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
சரி, இப்போ கட் பண்ணுங்க. சொல்லுங்க.
ஸோ இன்ட்ரோ விட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ வந்து கற்றுக்கிறாங்க. அதுதான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கட்டிங் நான் தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இது வந்து நம்ம ஒருத்தவங்க கற்றுக்கிறப்ப எப்படி அதோட கரெக்ஷன் இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி மெஷர்மெண்ட் போடுறது அப்படின்னு. இது வந்து 1 மீட்டர் கிளாத்து. 1 மீட்டர் கிளாத்தில் கரை பிளேஸ் வரும் இல்லைங்களா, பிரிண்ட் பக்கம். அந்த பிரிண்ட் பக்கம் எப்பயுமே கைக்கு வந்து நான் வச்சிடுறது. அதனால கீழே வந்து இந்த நாலாக மடித்து போட்டுட்டு கை மடித்து தைக்கிற அளவுக்கு எவ்வளோ விட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு அந்த அளவுக்கு நம்ம வந்து விட்டுக்கலாம். ஒரு 1.75 வந்து இருக்கும். ஏன்னா அதை ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோல்டிங் பண்ணிட்டு அப்புறம் இன்னொரு ஃபோல்டிங் வந்து நம்ம பண்ணுறோம், அதுக்காக தான். மேற்கொண்டு இது அளவு பிளவுஸ் வச்சு நம்ம எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பிளவுஸ் எடுத்துக்கோங்க. பிளவுஸ்ல கொக்கி பக்கம் உள் பக்கமாக திருப்பிக்கோங்க. கொக்கி பக்கம் எடுத்துட்டீங்களா?
ஆ.
இப்போ அதை கரெக்டாக நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறோம்ல, இந்த பிளேஸில் கரெக்டாக வைங்க. கரெக்டாக இந்த கோட்டு மேலேயே வைங்க.
ம்.
1/4 இன்ச்சு அளவுக்கு வித்தியாசம் இருக்கு. இப்படி வச்சுட்டு இது மேலே உங்கள் கை வச்சுக்கோங்க.
ஆ.
அப்படியே இந்த சைடில் நீட்டாக எடுத்து விடுங்க. இந்த பிசுரை திருப்பி விட்டுட்டு கை மட்டும் நீங்கள் கரெக்டாக எடுத்து விடுங்க.
ம்.
எடுத்துட்டீங்களா? இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பிசுறு வர இடத்துல ஒரு மார்க்கு.
ம்.
அப்புறம் இந்த இடத்துல இந்த இது நகரக்கூடாது, சரியா? இங்கே வச்சிருக்கிறது நகராம இந்த இடத்துல வந்து இங்கே பிசுறு வந்து இப்படி அடியில் இருக்கு, நம்ம மேலே வர மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கணும்.
ம். ம்.
1/4 இன்ச் தள்ளி.
ம்.
இது என்னது? இந்த இடத்துல இப்படி மார்க் பண்ணுங்க.
ம்.
இது சைடு நம்ம இப்படியே தான் கட் பண்ணிக்க போகிறோம்.
ம்.
இந்த பிசுருக்கு மட்டும் 1/4 இன்ச் தள்ளி மேலே மார்க் பண்ணிட்டீங்களா? தெரியுதா இல்லையா? இந்த கோடு இருக்குல்ல,
காலேஜில் அரைஞ்சு வந்துடுச்சு.
அரை இன்ச் இல்லை, இந்த கோடு இருக்குல்ல, இதான் கணக்கு.
ம்.
இந்த கோட்லேருந்து மேலே தள்ளி 1/4 இன்ச்சு, சரியா?
ம். ம். ம்.
அப்புறம் இந்த கையை இது வந்து அப்படியே வச்சுக்கோங்க.
ம்.
உங்கள் கையை இது மேலே வைங்க. இந்த சைடில் ஒரு பிசுறு வருதா, தேர்ட் டாட் போட்டிருக்கோம்.
ம்.
அந்த இடத்துல இப்படி திருப்பணும். இப்படி கரெக்டாக இதை வச்சுட்டு பேக்கில் திருப்புங்க.
ம்.
இப்போ உங்கள் கை இந்த இடத்துல இருக்கா, அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணுங்க.
ம். எப்படி
அப்புறம் அடியில் இந்த துணி இருக்குல்ல, இதை இப்படி வைங்க.
ம்.
வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுங்க.
ம். ம்.
ஆ சரி, எடுத்துக்கோங்க. அவ்வளோதானா? இப்போ நீங்கள் மார்க் பண்ணது கரெக்டானு பார்த்தலாமா?
ம்.
நீங்கள் க்ரீனில் பண்ணியிருக்கீங்களா? இது கரெக்டு. இது இப்படிதான் இருக்கு. இது இந்த இடத்துல திருப்பி விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க்கு, இந்த இடத்துல ஒரு மார்க்கு. ஓகே, கரெக்டாக தான் பண்ணியிருக்கீங்க. சரி, இப்போ இது வந்து எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்கேல் இருக்குல்ல, இதை எப்படி வச்சுக்கோங்க. இப்படி கரெக்டாக நம்ம மார்க் பண்ண பிளேஸ்ல வருதா ஸ்கேலு?
ம். ம். ஆமா.
அப்படியே இந்த ஸ்கேலை வச்சு இப்படி மார்க் போட்டுக்கோங்க.
ம்.
ஆ ஓகே. இப்போ அடுத்தது இன்னொரு பிளேஸ் இருக்கா, குடஞ்ச பாகம், அதுக்கு இப்படி நவுத்தி வச்சுக்கணும்.
ம். ம். ம்.
கரெக்டாக இந்த இடமும் ஜாயிண்ட் ஆகணும், இந்த இடமும் ஜாயிண்ட் ஆகணும், மார்க் பண்ண பிளேஸும் வரணும். இப்படி ஒரு வளைவு கொடுத்துருங்க.
ம். ம்.
அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போது இது வந்து 4 கிளாத்தையும் இப்படி கட் பண்ணிடுங்க.
ம். ம்.
ஆ கட் பண்ணுங்க. இப்போ இதில் நம்ம இந்த இடம் வந்து கரெக்டாக வருது, இருந்தாலும் இது ரொம்ப டீப்பாக போயிடுது. நம்ம இப்படி முடிச்சுக்கலாம், சரியா?
ம். ம்.
இதில் இந்த 2 பீஸை மட்டும்தான் நீங்கள் இப்படி குடஞ்சி வெட்டணும்.
ம்.
அதை மட்டும் தனியாக எடுத்துக்கிறீங்களா?
ம். ம்.
ஆ அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல சின்னதாக ஒரு கட் கொடுத்துருங்க. அப்புறம் இந்த இடத்து சென்டரில் ஒரு கட் கொடுத்துருங்க. அப்புறம் இந்த இடத்துக்கிட்ட ஒரு கட் கொடுத்துருங்க மடிச்சு தைக்க. அவ்வளோதான். இப்போ கை கட்டிங் வந்து முடிஞ்சுது.
ம்.